உறவுகளுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சருக்கு வெளிநாட்டில் தீவிர சிகிச்சை என்ற பெயரில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். முன்னாள் முதலமைச்சருக்கு வெளிநாட்டில் தீவிர சிகிச்சை. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அல்ல, காஷ்மீர் மாநில முன்னாள் முதலமைச்சர் குலாம் நபி ஆசாத். காஷ்மீர் மாநில முன்னாள் முதலமைச்சர் குலாம் நபி ஆசாத் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருந்தவர். காங்கிரஸ் கட்சியிலிருந்து அவர் காஷ்மீர் மாநில முதலமைச்சராக பதவி வகித்தார். மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார். ராஜீவ்காந்தி காலத்தில் ராஜீவ்காந்திக்கு மிகவும் நெருக்கமானவர். தற்பொழுது சோனியா காந்தி குடும்பத்துக்கும் குலாம் நபி ஆசாத்துக்கும் பிரச்சனை ஏற்பட்டதால் கட்சியிலிருந்து விலகி புதிதாக ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்தி வருகிறார். ஆபரேஷன் சிந்தூர் என்ற தலைப்பில் வெளிநாட்டுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று வெளிநாடுகளில் பாகிஸ்தானுடைய தீவிரவாத செயலை அம்பலப்படுத்தி வருகிறார்கள், எடுத்துரைத்து வருகிறார்கள். அந்த குழுவில் வெளிநாட்டுக்கு சென்றவர் தமிழ்நாடு காஷ்மீர் மாநில முன்னாள் முதலமைச்சர் குலாம் நபி ஆசாத். சவுதி அரேபியாவுக்கு அந்த குழுவோடு அவர் சென்றிருந்தார். அப்பொழுது அவரது உடல்நிலை மோசமடைந்தது. சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. காஷ்மீர் மாநில முன்னாள் முதலமைச்சர் குலாம் நபி ஆசாத் சவுதி அரேபியா சென்றிருந்த பொழுது, அரசு பயணமாக சவுதி அரேபியா சென்றிருந்த பொழுது திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.